ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போட்டு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாளில் எப்பொழுது பரிகாரம், எந்த கிழமையில் எந்த நட்சத்திர நாளில் பரிகாரம் செய்யக்கூடாது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மாந்தி நின்ற ராசி ராசி அந்த நாளில் பரிகாரம் செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மாந்தி வந்து சிம்மத்தில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையில் பரிகாரம் செய்யக்கூடாது. பரிகாரம் அப்படி பரிகாரம் செஞ்சால் அந்த பரிகாரம் பலிக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா, மாந்தி நின்ற நட்சத்திர நாளில் செய்யக்கூடாது. மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர நாளில் பரிகாரம் செய்யக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ மாந்தி, அந்த நட்சத்திர நாளில் பரிகாரம் செய்யக்கூடாது. அடுத்து வந்து ராகு நின்ற நட்சத்திர நாளில் பரிகாரம் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு ரா ராகு வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ, பரணியில் இருந்தால் பரணியில் இருந்தால் பரணி நட்சத்திர நாளில் செய்யக்கூடாது. இதே பார்த்திங்கன்னா கிருத்திகை, உத்திராடம் இந்த மாதிரி நட்சத்திர நாளில், அதாவது ராகு வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர நாளில் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் அந்த பரிகாரம் பலிக்காது.